குறுஞ்செய்திக்கு காத்திருக்கிறேன். மனக்குமுறல் உடைக்கும் உரையாடலில் உள்ளம் பறக்கும் அலைபேசியில் அன்பை அள்ளிப் பகிர்வதில் எல்லாம். இமோஜில் அணைத்துக் கொள்ள இதழ்கள் ஓடி வந்து சிவக்க காதல் இதயம் சேர துடிக்க வெட்கம்தான் எல்லாம். கோபம்தான் புன்னகைதான் மஞ்சள் நிற பொம்மைகள்தான் உள்ளத்தின் மொழி பேசும் உணர்வுகளின் உவமைதான். இணையமே இடைவெளியை குறைத்து இசையாக ஆசை பேசி முகக்காணல் பார்க்கக் கண்டு கொஞ்சல் நாடகம் நடத்துவோமே. தொட்டணைக்க ஏங்கும் விரல்கள் தொலைதூரம் அருகில் வர வைத்து இணைத்து வைக்கும் அலைபேசியே எங்கள் காதலின் தூது மையம். நேரம் ஓடும் உலகில் குறுஞ்செய்திக்காக காத்திருக்கிறேன். நம்மை சேர்க்கும் கருவியை கையிலே பிடித்து வைத்திருக்கிறேன். உன் வருகை போல்தான் உன் குறுஞ்செய்தியும் எனக்கு இதயம் துடிப்பில் இணையும் இரத்தத்தில் கலந்த சுவாசமே.